அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 97வது பாடல். சேலிற் திகழ்வயற் செங்கோடை வெற்பன் செழுங்கலம்பி ஆலித்த நந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலிற் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கு மாயனும் சக்ராயுதமும் பணிலுமாமே. விளக்க உரை. சேலிற் திகழ்வயற் செங்கோடை வெற்பன் செழுங்கலம்பி. சேலில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வளமான இடம். பழைய காலத்தில் பசுமை நிறைந்த பகுதி. திகழ்வயல் பசுமை திகழும் வயல் நிலங்கள். செங்கோடை வெற்பன் செங்கோட்டைக்கு அருகே உள்ள மலையில் வீற்றிருக்கும் ஒருவன் முருகன். செழுங்கலம்பி ஒளி வீசும் அழகிய கழல்கள் அடிகள். இந்த வரியில் அருணகிரிநாதர் முருகனை காண்கின்றார். அவர் பசுமை திகழும் ஒரு புனித இடத்தில் மலைக்கு பொன்னான மேனியாக அழகாக விளங்கும் கழல்களுடன் வீற்றிருக்கிறார். கழல் என்பது வெறும் ஒரு உடல் பகுதி அல்ல, அது பாதம். இங்கே மூல ரூபமான அருள் பாதம். வையகம் முழுவதும் அதே பாதத்தில் அடக்கமாகின்றது. அந்த பாதங்களில் ஒளி, அந்த ஒளி உலக பாவங்களை துடும் ஞான செங்கதிர். முருகா, நீ எந்த மலை மேல் இருந்தாலும் சரி, உன்னுடைய பாதங்களில் ஒளி பொங்குகிறது. என் மன இருளை நீக்கும் அந்த கழல் ஒளி எனக்கும் வேண்டும். ஆலித்த நந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து ஆலித்து எழுந்து வந்து வந்தடைந்த நந்தன் தானவர் அசுரர்கள் பகைவர் பணாமுடி தாக்க தங்கள் தலைகளை தரையில் வணங்கினர். அதிர்ந்து அதிர்ந்து நடுங்கி உடலோடு மனதோடும் அதிர்ந்தனர். முருகனை எதிர்த்து வந்த அசுரர்கள் அவனது பாத பெருமையை கண்டபின் பயத்தாலும் அதிர்வாலும் தலைகளை தரையில் வைக்கின்றனர். இந்த வரி முருகனின் ஞானத்தாலே பகை அழிகிறது என்பதை காட்டுகின்றது. அது ஒரு கதையின் வீர காட்சி மட்டுமல்ல, ஒரு பக்தனின் அகந்தையை ஒழிக்க முருகனின் பாதத்தின் புனித வெப்பம் போதும். அசுரர்கள் தலைகளை வணங்குவதால் சொல்லப்படுவது மனக்கடுமை தலைவணங்கி அடங்குகிறது. முருகா, உன் பாதத்தில் வணங்காதவரை கூட நீ வணங்கச் செய்கிறாய். உன்னுடைய ஒளி அப்படி நீ என்னுள்ளும் எனக்குள் எழும் கோட்டையை விழ வைத்து என் அகந்தையை அழிக்க வேண்டும். காலிற் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை. காலிற் கிடப்பன அடி அருகே கிடக்கும் மாணிக்க ராசி மாணிக்கம் போன்ற அபார ரத்தின குவியல்கள். காசினி பூமி தேவி இந்த நிலத்தை குறிக்கும் பெயர். முருகனின் பாதம் என்பது பெரிய பணம், பழைய கொடையகம். அதில் மாணிக்கங்கள், உணர்ச்சிகள், ஞானம், பரிபூரண வாழ்வு கிடைக்கின்றன. அதுவரை எல்லாம் அடியிலே கிடக்கின்றன. இது ஒரு உள்ளார்ந்த உவமை. எங்கும் பரமஞானம், அருள், பூமியின் ஆசிகள் எல்லாம் சேர்கிறதோ அது முருகனின் பாதமே. அதனால்தான் பூமியே மாணிக்க குவியல்களாக மாறி அவன் காலடியில் சரணாகதி அடைகின்றன. முருகா, என் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் தேடிக்கொண்டே வருகின்றேன். ஆனால் அது உன்னுடைய அடிக்கு கீழே கிடந்தது என்பதை இப்பொழுதுதான் அறிகின்றேன். என்னை உன் பாதத்தை வணங்கச் செய். பாலிக்கு மாயனும் சக்கராயுதமும் பணிலுமாமே. பாலிக்கு மாயன் உலகத்தை நடத்தும் மாயன் விஷ்ணு. சக்கராயுதம் விஷ்ணுவின் சக்கராயுதம். பணிலாம் வணங்கும் நிலை, கும்பிட்ட நிலை. முதன்மை தெய்வங்களுள் ஒருவரான விஷ்ணுவும் அவருடைய சக்கராயுதமும் முருகனின் கழலுக்கு பணிந்து நிற்கின்றன. இது சாதாரண புகழ்ச்சியல்ல, சொன்னபடி நடக்கும் என்ற ரீதியில் முருகன் அனைத்து தெய்வ சக்திகளும் இணங்கும் சக்தி என்பதை விளக்கும். விஷ்ணுவின் சக்கரம், அதாவது காலச்சக்கரம், அருளுக்கே அடங்கும் என்பதுதான் உண்மை. அந்த அருள் முருகனின் பாதத்தில் தான் தங்கியுள்ளது. முருகா, காலத்தை இயக்கும் சக்கரத்தையும் கீழிறக்கி உன் கழலுக்கடியே வணங்க வைத்த வல்லமையை பெற்றவன் நீ. நான் ஒரு ஏழையான வாழ்க்கை வாழ்கின்றேன். ஆனால் உன் கழலடியில் என் நேரமும் என் வாழ்க்கையும் மாறும். இந்த திருப்புகழ் ஒரு தியான நிலையை எடுத்துச் சொல்கின்றது. அந்த மலை என்பது நம் உள்மன தவமலை. அடியில் கிடக்கும் மாணிக்கம் என்பது நம் உள்ளத்திலே இருக்கும் இறைவனின் அருள். சக்கரம் பணிகிறது என்பதின் பொருள் காலமும் விதியும் கூட உன் அருளின் கட்டுப்பாட்டில்தான் வாழ்நாள்கள் வீணாக சுழல்கின்றன. ஆனால் இன்று மட்டும் உன் கழலை துதிக்கின்றேன். நீயும் உன் கழலும் என் மனதில் ஒளிரட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.